உலகத்திலே எவ்வளவு நடிகைகளை பார்த்திருக்கோம், ஆனா GVM பட ஹீரோயின்கள் போல அழகாக பார்த்ததில்லை. ஹீரோக்களை தன்னுடைய சாயல் போல உருவாக்கும் gautham menon ஹீரோயின்கள் விஷயத்தில் மட்டும் அப்படியே அழகியலை கையாண்டு விடுகிறார். சிம்பிளா ஒரு ப்ளூ கலர் ஸ்கூல் டீச்சர்ஸ்கள் அணிந்து செல்லும் சேலையில் த்ரிஷா செல்லும்போது ப்ளூ சூட்ஸ் என சொல்லி ரசிக்க வைத்து விடும் காதல் மன்னன் தான் gautham menon. அவர் tamil சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய அழகான ஹீரோயின்கள் பற்றி இங்க பார்ப்போம். 1973ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதி கேரளாவின் ஒட்டப்பாலம் என்னும் ஊரில் பிறந்து புதுக்கோட்டையில் உள்ள மூகாம்பிகை இன்ஜினியரிங் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கும் போது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது என மணிரத்னம் படங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷனான GVM இயக்குனராக அறிமுகமானார். மின்னலே ரீமாசன் எப்படி மணிரத்னம் படங்கள்ல நாயகிகளை அழகாக காட்டுகின்றாரோ அதே போல gautham menon ஹீரோயின்களும் tamil சினிமாவில் ஸ்பெஷல் தான். அழகாகவும் வித்தியாசமாகவும் போல்டாகவும் தனது திரைப்பட ஹீரோயின்களை காட்டி வருகிறார் gautham menon. மின்னலே படத்தில் ரீனா ஜோசப்பாக ரீமா சென் நடித்து ரசிகர்களின் இதயங்களை பறித்திருப்பார். காக்கா காக்கா ஜோதிகா. ஒன்றா இரண்டா ஆசைகள் என காக்கா காக்கா படத்தில் ஜோதிகா கண்களாலே பேசி நடித்து சூர்யாவை போலவே ரசிகர்களையும் காதல் கொள்ள செய்வார். தனியாக ஒரு வீடு இருக்கு, வீக்கெண்ட் ஆனா இங்க வரும் என கூட்டி சென்று பேச, என்னை இங்கே வர செய்தாய், என்னென்னவோ பேச செய்தாய், குறு குறு பார்வைக்குள்ளே அர்த்தம் என்ன என்ற அந்த கதாபாத்திரத்தின் மீது அனிச்சையாய் ரசிகர்கள் பார்வை திரும்பும்படியாக மாயா கதாபாத்திரத்தை வடிவமைத்து இருப்பார். vettaiyaadu vilaiyaadu கமாலினி முகர்ஜி. tamil சினிமாவுக்கு புதிது புதிதாக ஹீரோயின்களை அறிமுகப்படுத்திய பெருமைக்கு சொந்தக்காரர் gautham menon. vettaiyaadu vilaiyaadu படத்தில் பிளாஷ்பேக் போர்ஷனில் கமல் மனைவியாக வரும் கமாலினி பார்த்ததுமே பார்த்த முதல் நாளே என ரசிகர்களும் பாட ஆரம்பித்து விட்டனர். அழகாக காட்டும் அதே சமயத்தில் ஹீரோயின்களை கொடூரமாக போட்டு தள்ளி ரசிகர்களின் திட்டியும் வாங்கி கட்டிக்கொள்கிறார் gautham menon. Andrea Jyothika. பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் ஆண்ட்ரியாவை tamil சினிமாவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் gautham menon. மறுபக்கம் அதுவரை பார்க்காத ஜோதிகாவின் கங்கா முகத்தை tamil சினிமாவுக்கு காட்டி இது போன்ற பெண்களும் சமூகத்தில் ஆண்களிடம் பணத்தை பறித்து வருகின்றனர் என யாருமே சொல்ல தயங்காத கதையை வெளிப்படையாக சொல்லி மிரட்டியிருந்தார். அவ என் அஞ்சல மச்சான் சூர்யாவின் வாரணமாயிரம் படத்தில் அஞ்சலையாக வந்து ஏகப்பட்ட ரசிகர்களிடம் ட்ரீம் கேர்ளாகவே மாறிவிட்டார் நடிகை சமீரா ரெட்டி. ஆடியே கொள்ளுதே அழகோ அள்ளுதே என அவரை இந்த படத்தில் பார்த்து ரசித்தது போல அடுத்தடுத்த படங்களை ரசிக்கவே முடியவில்லை. அனல் மேலே பனித்துளி பாடலில் திவ்யா செம ஸ்கோர் செஞ்சிருப்பார். உலகத்துல எவ்வளவு பொண்ணு இருந்தும் இப்படி ஒவ்வொரு படங்களிலும் ஹீரோயின் கதாபாத்திரங்களை ஸ்ட்ராங்காகவும் அழகாகவும் வடிவமைத்து வந்தாலும் அதை விட சூப்பரா ஒன்று இறக்குறோம் பாருங்க என்ன விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் அதுவரை பார்த்து வந்த த்ரிஷாவை டோட்டலாக ஜெஸ்ஸியாக மாற்றி ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியிருந்தார் gautham menon. கவர்ச்சிகரமான ஆடைகள் எல்லாம் இல்லாமல் சிம்பிளான உடையில் அதிக மேக்கப் இன்றி ரியல் மேக்கப்புடன் ஹீரோயின்களை gautham menon ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிற விதமே வேற லெவல். த்ரிஷா ஜெஸ்ஸியாகவே காதலித்தார்.
ஜெஸியாகவே கோபப்பட்டார். எல்லாமே GVM மேஜிக். நீதானே என் பொன் வசந்தம் சமந்தா. சமந்தாவை ஸ்கூல் பொண்ணாக அழகாக காட்டியிருப்பார் நீதானே என் பொன் வசந்தம் படத்தில். கன்ஃபியூஸ் நிலையில இன்றைய கால பெண்கள் காதலிப்பதும் பிரேக்கப் செய்வதும் பின்னர் காதலனை நினைத்து வருந்துவதும் என பல மன நிலைகளில் எப்படி தவிக்கின்றனர் என்பதை சமந்தாவின் நடிப்பால் படு யதார்த்தமாக எடுத்துக்காட்டி இருப்பார். லாங் டிராவல் போக மலையாள நடிகைகளை tamil சினிமாவுக்கு அடிக்கடி அறிமுகப்படுத்தி வைக்கும் இயக்குநராக மாறிய gautham menon அடுத்ததாக அச்சம் என்பது மடமையடா படத்தில் மஞ்சிமா மோகனை அறிமுகப்படுத்தி வைத்திருந்தார். இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுடன் பைக்கில் லாங் டிராவல் செய்தால் எப்படி இருக்கும் என இளைஞர்கள் பலரும் ராயல் என்ஃபீல்டு வாங்க ஒரு காரணமாகவே மாறிவிட்டார் நம்ம புல்லட் பாண்டி gautham menon. வெந்து தணிந்தது காடு சித்தி இத்னானி. என்னை அறிந்தால் படத்தில் அனுஷ்கா த்ரிஷாவை அழகாக காட்டியிருப்பார் gautham menon. நவரசம் வெப் சீரிஸில் சூர்யாவுக்கு ஜோடியாக பிரக்யா மார்டினை கொண்டு வந்திருப்பார். கடைசியாக சிம்பு நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான வெந்து தணிந்தது காடு படத்திற்காக சிரித்தால் கன்னத்தில் குழி விழும் சித்தி இத்னானியை ஹீரோயினாக tamil சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி உள்ளார். அடுத்த படத்தில் gautham menon heroine எப்படி இருக்க போகிறார்கள் என்பதை அவரது ரசிகராகவே காத்திருந்து பார்ப்போம்.